இப்ப தர்ம வழியில நடக்கிறது, தர்ம நான் தர்மத்துப்படிதான் நடக்கிறேன் அப்படின்னா, தர்மம்னா என்ன அப்படின்னா, அது இது எல்லாமே கலந்து அந்த அந்த உணர்வுகள் அத்தனையும் அந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் அது ஒரு தர்ம வழி. அது நியாயமா இருக்கும். அதாவது அதுல வந்து யாருடைய யாருக்கும் பாதிப்பு இருக்காது. ஸோ இன்னும் மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, மற்ற உயிரினங்களுக்கு பாதிப்பு இருக்காது, உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் பாதிப்பு இருக்காம அந்த வழி. இப்ப ஏன்னா நம்ம ஒண்ணு நடக்கிறோம், நம்ம நம்ம செயல்படணும் இல்லையா? நம்ம இந்த மாதிரி உணர்வுகள்லாம் நமக்கு வருது, ரைட்டு. எப்படி செயல்படுறது? அப்ப செயல்படுறதுக்குன்னு ஒரு விதிமுறை நம்மளுக்குள்ள இருக்கணும்ல. என்ன மாதிரியான விதிமுறைகள் நம்ம பின்பற்ற போறோம், நம்ம இந்த இடத்துல எப்படி நடந்துக்கலாம், இந்த இடத்துல எப்படி நடக்கக்கூடாது. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து அஹ் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எப்படி நடக்கிறோம், அது எந்த இடத்துல இப்படி நடந்திருக்க கூடாது அந்த இடத்துல அப்படிங்கிறது நடந்ததுக்கு பிறகு நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அப்படி நடந்ததுக்கு பிறகு என்ன ஆகும்னா, அந்த நடந்தது நடந்ததுதான், அது வேற வழி கிடையாது, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப எது தர்ம வழி? தர்ம வழினா எதை நம்ம பின்பற்றணும்? இப்ப எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வந்து இவர் இருக்கார் இல்லையா, என்னன்னா பீஷ்மர் வந்து அவரு தர்ம வழியை கடைபிடிச்சவர் தான். அவர் சொல்லுவார், நானும் தர்மத்தின் பால் இருந்தவர், தர்மத்தை கடைபிடிச்சேன் அப்படின்னு. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா துரோணாச்சாரியார் இருக்காருன்னா அவரும் என்னதான் தர்ம வழியை கடைபிடிச்சேன் அப்படின்னு தான் அவரும் சொல்லுவார். அப்ப ஒவ்வொருத்தரும் தர்ம வழியை, கர்ணனை கேட்டீங்கன்னா அவரும் நானும் தர்மத்துக்கு தான் தான் நான் இது இதா நிற்பேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்ப இவங்க எல்லாருமே இருந்தாங்கன்னா ஏன் அவங்க எல்லாம் கொல்லப்பட்டாங்க? அப்ப ஏன் அவங்க எல்லாம் தர்ம வழியில நடந்தாங்கல்ல, அப்புறம் ஏன் அவங்க எல்லாம் ஆஹ் அவங்க அவங்க வந்து அந்த மாதிரியான இறப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் என்ன இருந்துச்சுன்னா இவங்க கிட்ட சுய தர்மம் இருந்துச்சு. அவங்க அவங்க அளவுல தர்மமா இருந்துட்டாங்க. அவங்களுடைய வார்த்தைகளை அவங்கள அவங்களுடைய இதுல தர்மமா இருந்துட்டாங்க. அப்போ அது என்ன ஆனிச்சு, ஒரு இடத்துல சாதாரண நபர்களா இருந்தா அது சாதா அது ஏதோ முடிஞ்சிருந்திருக்கும். ஆனா ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய தனித்துவம் பொருந்திய அந்த நபர்கள்ட்ட வந்து அது மாதிரியான விஷயங்களை அவங்க தர்ம வழின்னு சொல்லிட்டு சுய தர்மத்தை மட்டும் கடைபிடிச்சாங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகள் தான் அது வரும். அப்ப அந்த மாதிரி இருந்ததுனாலதான் அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆஹ் அந்த தண்டனை, அந்த மாதிரியான ஒரு இறப்பு, அந்த மாதிரியான ஒரு இது கிடைக்கிறதுக்கான வழியா இருந்துச்சு. அப்ப எதெல்லாம் தர்ம வழியா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டா ஒரு புரிதல் நமக்குள்ள வேணும். அப்போ அதுல வந்து மகிழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா எது உண்மையான மகிழ்ச்சி? உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, லௌகீக மகிழ்ச்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நாம எல்லாருமே எதுல இருக்கிறோம்னா உண்மையான மகிழ்ச்சியை விட்டுட்டோம். எது உண்மையான மகிழ்ச்சி? நம்ம ஆன்ம உலகத்துல இருந்து ஆன்மாவா நம்ம முன்னேறணும். அந்த ஆன்மா வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னேற்றம் அடைந்து அது இறைவனோட போய் சேரணும். இறைவனை சந்திக்கக்கூடிய தருணம், இறை ஆற்றலோட இணையக்கூடிய தருணம், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இங்க வந்து நம்ம வெளிமனதோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால வெளிமனம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் செயல்பட ஆரம்பிச்சதுனால நம்மளுடைய மகிழ்ச்சி வந்து ஒரு புதிய வாகனத்துல இருக்கு, நம்மளுடைய மகிழ்ச்சி ஒரு புதிய ஆடையில இருக்கு, நம்மளுடைய மகிழ்ச்சி ஒரு புதிய அணிகலன்கள்ல இருக்குது. இல்லைன்னா நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்க வந்து நம்ம கூடயே இருந்துட்டு இருந்தாங்கன்னா அதுல மகிழ்ச்சி இருக்குது.
சரிங்களா? இப்படி எங்க போயிடுச்சு அந்த மகிழ்ச்சி அப்படின்னா, பணம் அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்து, அல்ல சூழல் சார்ந்து, இடம் சார்ந்து, இது எல்லாத்துலயும் நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து இப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மகிழ்ச்சியாவது நமக்கு கிடைக்குதா அப்படின்னா அதுவும் கிடைக்கிறது இல்லை. அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்றோம், அதுக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அந்த இந்த மகிழ்ச்சியை பெறுவது, இந்த இந்த தற்காலிகமான மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, இந்த தற்காலிகமான மகிழ்ச்சியை பெறத்துக்காக பல ஆஹ் இழப்புகள், பல சங்கடங்களை சந்திச்சுட்டு நம்ம அது பாக்கி போயிட்டே இருக்கிறோம். அப்ப உண்மையான மகிழ்ச்சினா எது அப்படின்னா இறை ஆற்றலை உணரக்கூடியதா உண்மையான மகிழ்ச்சி. அதுதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிறைய சித்தர்கள் ஆஹ் முனிவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிற்றின்பம்னா என்ன அப்படின்னா, சும்மா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, ஆஹ் ஏதோ ஒரு இது இருக்கு, நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லை, வந்து அது ஒரு தவறான விஷயம், இல்ல அந்த காமம் சார்ந்தது அப்படின்னு மட்டும் நினைச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. எல்லாமே அதாவது நாம சா மகிழ்ச்சி அடைகிற இந்த லௌகீக வாழ்க்கையில இருக்கு இல்லையா, அது எல்லாமே தற்காலிகமான சிற்றின்பம் தான். அதெல்லாம் சிற்றின்பம்னா இது ரொம்ப இல்லப்பா, இது ஒரிஜினல் கிடையாது, இது டெம்பரவரி, இதை போய் நீ நினைச்சுக்கிட்டே இதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கியே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பேரின்பம் அப்படிங்கிறது எது அப்படின்னா, நீ உன்னை உணர்ந்து உன்னை தூய்மைப்படுத்தி உன்னை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த இறையாற்றலோடு இணையக்கூடிய அந்த தருணம் இருக்குல்ல, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி, அதுதான் பேரின்பம். அப்ப நீங்க இதை வந்து நம்ம அப்பைக்கப்ப இந்த நிலைக்கு போயிட்டு தான் வருவோம். எப்ப எல்லாம் போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போறோம், இறை வழிபாடும் போது இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே மனசே வெறுமையாகி ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம். அந்த மகிழ்ச்சி நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனா அந்த இடத்த விட்டு வந்தோடனே நம்ம அதை விட்டுருவோம். ரெண்டாவது, அந்த அந்த இடத்துல போய் நின்னுட்டும் நம்ம அங்க உண்மையான மகிழ்ச்சிக்காகவும் உண்மையான வழிக்காகவும் நம்ம வேண்டதில்லை. நம்ம வேண்டதெல்லாம் வந்து இந்த பௌதீக பொருட்கள் இருக்கு இல்லையா, லௌகீக வாழ்க்கை இருக்கு இல்லையா, இதுல அந்த உறவு நல்லா இருக்கணும், அந்த உறவு எனக்கிட்ட சுமூகமா இருக்கணும், இல்ல இந்த பணம் எனக்கு சீக்கிரமா வரணும், இந்த பொருள் எனக்கு சீக்கிரமா கிடைக்கணும், இது இதுக்கு இந்த மகிழ்ச்சியை கேட்டுதான் அங்க வேண்டிட்டு இருப்போம் இறைவன். இதுதான் எனக்கு வேணும், இதுக்கான வழியை காட்டு இறைவா, இதுக்கான. அப்ப அவர் அதை காமிச்சிட்டு இருப்பாரு. அது போக போக நிறைய சங்கடங்களை கொடுத்துட்டே இருக்கும். அப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய உண்மையான மகிழ்ச்சி எதுவோ அதை விட்டுட்டு வேற வழியை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப அதனால என்ன ஆகுது, நமக்கு நிறைய சங்கடம். சரிங்க, அப்படின்னா நான் எதையுமே செய்யக்கூடாதா, எதுவுமே பண்ணக்கூடாதா, நான் எந்த ஒரு இதுவும் இல்லாம இதுவே அப்படின்னா இறையா இறைவனை மட்டுமே போயிட்டு நான் அப்படியே முனிவர் மாதிரி இது மாதிரி, அப்படி கிடையாது. உங்களுடைய உண்மையான மகிழ்ச்சி அதுவா இருக்குது, நான் இறைவனை தரிசனம் பண்ணுவது. அப்ப நீங்க எதுல எல்லாம் இறைவனை பார்க்கணும், உங்களுடைய எல்லாத்துலயும் இறைவனை பார்க்கணும். உங்களுடைய ஒரு உறவு, ஒரு ஆண். அதனாலதான் நம்மளுடைய சக ஆன்மாக்களை நம்ம ஆன்மாக்கள்னு சொல்லும் பொழுது எல்லாருமே இறையாற்றலேருந்து வந்தவங்க தான். அப்ப யாரை பாத்தீங்கன்னாலும் அவருக்குள்ள நீங்க எதை பார்க்கணும்னா அது ஆன்மான்னு தெரிஞ்சது இல்ல, அதை விட அடுத்த படி அது இறைவன், அது ஒரு இறை.
அது ஒரு இறை ஆற்றல் அப்படிங்கிற அடுத்த ஒரு புரிதலுக்குள்ள நீங்க போகணும். நம்ம எல்லாருமே வெறுமனே ஆன்மா அப்படிங்கிறது என்னன்னா, ஆன்மா அப்படின்னாலே அதுல கொஞ்சம் கரப்ஷன் இருக்குன்னு அர்த்தம், கொஞ்சம் சிக்கல் இருக்கு. அதனாலதான் அது என்ன பண்ணிருக்கு, இங்க வந்திருக்கு. இப்ப அதை தாண்டி நீங்க அதை எதுவா பார்க்கணும்னா இறை சக்தியா பார்க்கணும். அப்படி இறை சக்தியா பார்த்தீங்கன்னா அதுக்கு அது மேல நமக்கு என்ன வரும், ஒரு நல்ல மகிழ்ச்சி, ஒரு நல்ல அன்பு செலுத்துவோம், அது மேல இன்னும் கொஞ்சம் ஒரு மதிப்பு வரும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையுமே பார்க்க கத்துக்கணும். அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் அந்த இறைத்தன்மை இருக்கு. ஒரு கல்லு கிடந்தாலும் இறைத்தன்மை இருக்கு, ஒரு மண்ணு கிடந்தாலும் இறைத்தன்மை இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் இறைத்தன்மை இருக்குது. அந்த இறை ஆற்றலை நான் காண்கிறேன், அதுல எல்லாம் என்னால இறைவனை பார்க்க முடியுது. அது அது அதோட படைப்புகளை நினைச்சு நான் பெருமிதம் அடைகிறேன், அந்த படைப்புகளை நினைச்சு பிரமிச்சு போயிருக்கிறேன், எவ்வளவு பெரிய ஆற்றல், எவ்வளவு பெரிய சக்தி அப்படின்ற அதுவை நினைச்சு நம்ம உண்மையான மகிழ்ச்சியா மாத்திக்கணும். அப்படி அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எல்லாத்துலயும் அந்த இறை ஆற்றலையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா இப்ப நாம வந்து நம்ம இங்க வந்திருக்கிறோம். அப்ப நமக்குன்னு ஒரு ஒரு குடும்பம், நம்மளை சுத்தி ஒரு சில ஆன்மாக்கள், நம்மளோட தொடர்புடைய ஆன்மாக்களா இருக்காங்க. இந்த ஆன்மாக்களுடைய வளர்ச்சிக்கு நாமளும் உழைக்கிறோம், நம்மளுடைய வளர்ச்சிக்கும் அவங்களுக்காகவும் சேர்ந்து நாம உழைக்கணும். சும்மா இருக்காம, அதாவது அது எப்படிப்பட்ட வழியில இருக்கணும் அப்படின்னா, இந்த தர்மத்தின் அடிப்படையில இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆன்ம முன்னேற்றமும் நடக்கும். அதே தருணத்துல இந்த பிறவியில உங்களை உங்களை முழுமையா ஆக்கிட்டு நீங்க இதை நல்ல ஒரு வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும். நம்ம அதுக்காக எதுவுமே பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா?